நடிச்சிருப்பாரு. இதை தொடர்ந்து சில படங்கள்லையுமே நடிச்சிருப்பார். இவர் நடித்த வழக்கு எண் பதினெட்டு அந்த ஒரு படங்கள் வந்து யாருமே மறக்க முடியாது. தள்ளுவண்டி கடையில் ஒருத்தர் வந்து இருந்தா எந்த அளவுக்கு ரொம்ப நேச்சுரலாக வெளிப்படுத்தியிருப்பாங்களோ அவங்க நடிப்பை, அந்த அளவுக்கு ஸ்ரீ ரொம்ப அழகாகவே வந்து நடிச்சிருப்பார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் அவரோட பிக்சர் வந்து ரொம்ப வைரலாக ஷேர் ஆகிட்டு வருது. அந்த ஒரு பிக்சர் பார்க்கும்போது ரொம்பவே மெலிஞ்சு போய் ஆளே அடையாளமே தெரியாத மாதிரி தலையெல்லாம் நீண்ட முடியோட அந்த ஒரு பிக் வந்து ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அதுலேயுமே சோஷியல் மீடியா பக்கத்தில் ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பேஜில் தான் வந்து இந்த ஒரு ஃபோட்டோஸ் வந்து ஷேர் ஆகுது. அது உண்மையிலேயே அவரோட அஃபிஷியலான ஒரு பேஜ் தானே, இல்லை அவரோட ஃபேன்ஸ் வந்து யாரும் ஃபேக் ஐடியா அப்படிங்கிறது தெரியல. பட் அதில் இருக்கிறது வந்து அவர் தான் அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து மூணில் வந்து இறுகப்பற்று அப்படிங்கிற ஒரு படம் வந்து வெளிவந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு படமுமே ரிலீஸ் ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு மாறி போயிருக்காரு, அவருக்கு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓநாய் மாட்டுக்குட்டியும் படத்தில் கூட நடிச்சிருப்பார். மாநகரம் இந்த மாதிரி படங்களில் கூட இவரோட நடிப்பு திறமையை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். ஸோ வந்து சீரியலில் ரொம்ப சூப்பராக நடித்து அதுக்கப்புறமா சில படங்களில் நடித்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனியாக ஒரு வீட்டில் வந்து இருந்துட்டு இந்த ஒரு ஃபோட்டோ வந்து அவர் தனியாக இருந்து அவருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மாதிரி இந்த ஒரு ஃபோட்டோவில் வந்து தெரிய இருக்கிற மாதிரி தெரியுது. பட் முப்பத்தி ஏழு வயது தான் ஆகுது இவருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா அவரை பார்க்கும்போது அந்த ஒரு ஃபோட்டோ பார்க்கும்போது கணிக்க முடியல. யாராவது ஏதாவது கண்டுபிடிங்கப்பா, அவருக்கு என்னாச்சு, ஏன் அவர் இப்படி இருக்காரு, உடல் ரீதியாக பிரச்சனை அப்படின்னா அவருக்கு அடுத்து என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஃபோட்டோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. நீங்களும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ஒரு தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.